வணக்கம். இந்த பதிவுல மீனம் ராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் எதுலெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பதில பார்க்க போகிறோம். ஏன்னா கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த பேசிக்கான பலன்களை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா அதுல எது உங்களுக்கு ஸ்ட்ராங்கா கிடைக்கும், எது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிற மாதிரி வந்து கை நழுவி போயிடும், எது உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே ஃபைனல் பண்ணக்கூடியது உங்களுடைய சுயஜாதகம் தான். சுயஜாதகத்தில் உள்ள ஒட்டுமொத்த கிரக நிலைகள், தசாபுத்தி அமைப்புகள், இது எல்லாத்தையும் ஃபைனல் பண்ணி தான் நெட்டு ரிசல்ட். ஸோ குரு பெயர்ச்சி மட்டுமே உங்களுடைய எல்லா கஷ்டத்துக்கும் காரணமாகவோ அல்லது குரு பெயர்ச்சி மட்டுமே உங்களுடைய எல்லா சந்தோஷங்களுக்கும் காரணமாகவோ இருக்க கண்டிப்பாக முடியாது. ஸோ அதனால குரு பெயர்ச்சி பலன்களை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் பல விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமானது நிறைய பேர் சொல்றது அள்ளி கொடுக்க போகுது, அதிர்ஷ்டம் கொடுக்க போகுது, கூரை பட்ஜெட் கொடுக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி ரன்னிங்ல இருக்குது, ஜென்மராகு ரன்னிங்ல இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல அமர்தல் என்பது அமரக்கூடிய இடத்தினால வந்து பெரிய நன்மைகள் எதுவும் கிடையாது. ஆனால் அவருடைய பார்வை 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய இடங்களில் விழுவதால் இதனால உங்களுக்கு பிளஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஸோ மூணாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய குரு பகவானால் மனோதைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், புதிய முயற்சிகள் எடுப்பதற்கு சப்போர்ட் பண்ணும், நல்லபடியா அது சக்சஸ் பண்றதுக்கும் சப்போர்ட் பண்ணும். அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது தேவை. அதே சமயம் சொத்துக்கள் சம்பந்தமா ஏதாவது விற்பனை பண்றதுக்கு தடை இருக்குன்னா அது கிளியர் ஆகும். தாயாருக்கும் மாமியாருக்கும் உடல்நலம் சற்று பாதிக்கப்பட்டு சரியாகும். முதல் திருமணத்தில் பிரச்சனை இருப்பவர்களுக்கு அடுத்த திருமணத்தை நோக்கி வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு செல்லும். வாய்ப்பு சரியாக பயன்படுத்துவதற்குரிய தசாபுத்திகள் இருந்தால் கண்டிப்பாக அடுத்த திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனால இதுவும் உங்களுக்கு திருமண காலமாக இருக்கின்றது. அதாவது ஏழாம் இடத்தை கனெக்ட் பண்ணும் பொழுது இதுவும் உங்களுக்கு திருமணத்தை நல்ல விதமாக செய்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்புல உங்களுக்கு கனெக்ட் ஆகி வந்திருக்குது. ரொம்ப முக்கியமா கணவன் மனைவியாக சேர்ந்து வேலை செய்யக்கூடிய பட்சத்துல, சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய பட்சத்துல மிக நல்ல முன்னேற்றமான ஒரு காலமாக இது இருக்கும். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. வெளிநாட்டுக்கு போயிட்டு சம்பாதிக்கிறதுக்கும் நல்ல காலம். அதே மாதிரி வெளிநாட்டில் இருப்பவர்கள் சொந்த நாட்டில் வந்து தொழில் ஆரம்பிக்கவும் சொத்து வாங்கவும் நல்ல ஒரு பாசிட்டிவான காலகட்டம். இது அத்தனையும் இது வரைக்கும் சொன்ன அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அல்லது இனிமே சொல்ல போற அத்தனையும் உங்களுக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பாசிட்டிவாவே கிடைக்கும் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்துல உங்களுக்கு வந்து நன்மைகளை தரக்கூடிய தசாபுத்திகள் கணக்குல இருந்துச்சு அப்படின்னா அந்த அமைப்பும் இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சிங்க் ஆகுனுச்சு அப்படின்னா, அதாவது வந்து பாசிட்டிவா உங்களுக்கு கனெக்ட் ஆனுச்சு அப்படின்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் பலன்கள் உண்டு. ஜென்மராகுவையும் தாண்டி ஏழரை சனியையும் தாண்டி உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு.
இதுல கூடுதலா வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்தில் பார்வை செலுத்துவது மிகவும் நல்லது. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முன்னோர்களுடைய பூர்வ புண்ணிய பலம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எல்லா முயற்சிக்கும் நல்ல ரிசல்ட் இருக்கும். எல்லா சுப செலவுகளும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். சுப காரியங்கள், அதாவது திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு வாங்குறது, வேலைக்கு சேர்றது, தொழில நல்ல முன்னேற்றம் அடைகிறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிச்சபடி கிடைக்கிறதுன்னு எல்லா பாசிட்டிவான விஷயங்களும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பீரியடாக இருக்கும். நடந்து போயிட்டு இருக்கிற நீங்க அடுத்த லெவல்ல பைக்ல போறது, கார்ல போறது, ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த லெவலை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ அதனால கவலை இல்லாம, பயம் இல்லாம, ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியும் ஜென்மராகவும் மிக கடினமான சூழல்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல அந்த கடினத்தை குறைத்து, அதாவது மிக கடுமையான ஒரு வெயில் காலத்துல நல்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய மரத்துக்கு கீழே உங்களை நிக்க வைக்கிறதுக்கு குரு பகவான் சப்போர்ட்டிவா இருக்க போகிறார். ஸோ அந்த சப்போர்ட் உங்களுக்கு முழுசா கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் அந்த சப்போர்ட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் தசாபுத்தி அமைப்புகளும் அந்த தசாபுத்திக்குரிய கிரகங்களும் பாசிட்டிவா கனெக்ட் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த குரு பகவானால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த நன்மைகள், வளங்கள், பாசிட்டிவான விஷயங்கள், சந்தோஷங்கள், மதிப்பு, மரியாதை, முன்னேற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். அடுத்ததா வந்து 11ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்க போகிறார். ஸோ 11ஆம் இடம் சொல்லக்கூடியது உங்களுடைய தேவையை விட மிக அதிகமாக நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இதே டைம்ல வந்து சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் உறவுக்குள் இருக்கும் பொழுதே இன்னொரு திருமண உறவையும் சிலருக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அது எப்ப கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவான தசாபுத்தி, அதாவது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நெகட்டிவான கெடுதல் தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா தேவையற்ற உறவு, அதாவது திருமணத்தில் இருக்கும் பொழுது இன்னொரு திருமண உறவு அப்படிங்கிறத கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இதே பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட, முதல் திருமண உறவு கட்டாயி போயிருந்தா கூட இன்னொரு நல்ல விதத்துல திருமணத்தை உங்களுக்கு அடுத்த திருமணத்தை செய்து வைப்பதற்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ பாசிட்டிவா இருந்துச்சுன்னா இதே விஷயத்துல பாசிட்டிவான பலன்களும், நெகட்டிவான தசையாபுத்தி இருந்துச்சு அப்படின்னா இதே விஷயத்தினால அவமானம் தரக்கூடிய நிகழ்வுகளும் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். மூத்த சகோதரன் மூலமாக நன்மைகள் உண்டு. கூட வேலை பார்க்குறவங்களால மனமகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் அதிகரிக்க செய்யும். எடுத்த காரியம் எண்ணியபடி நல்ல பலன்கள் தரக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்களுடைய அக்கறையில் நீங்களும், குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் உங்கள் நாளிலும் அக்கறை காட்டுவார்கள். மாமனார் மாமியாருடைய உதவி உங்களுடைய தொழிலுக்கு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்கேஸ் இது வரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே பாசிட்டிவா கனெக்ட் ஆயிருக்கு சார், இதுல நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நடக்காதுல்ல சார் அப்படின்னா உங்களுடைய சுயஜாதகத்துல நெகட்டிவான கெடுதல் தரக்கூடிய தசாபுத்தி நடந்தால் கண்டிப்பாக நெகட்டிவ் நடக்கும்.
ஏன்னா ராசி பலன்கள் அப்படிங்கிறது சான்சஸ் மட்டும்தான், கோச்சார பலன்கள்னு பேர் அதுக்கு. சுயஜாதக பலன்கள் அப்படிங்கிறது அதை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது அப்படிங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்க. ஸோ ராசி பலன்ல நல்லது சொல்லிட்டாங்க, கண்டிப்பா நல்லது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காரக்கூடாது. ஒவ்வொரு ராசிலையுமே 12 கோடி பேர் நம்ம நாட்டில் இருக்காங்க. ஸோ அந்த லாஜிக்கை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 12 கோடி பேருக்குமே எப்படி இந்த கோச்சார பலன்கள் பொருந்தும் அப்படின்னு. இப்போ இதுவரை சொன்ன பலன்கள்ல இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவா கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வீணாகும். உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்காது. திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் அஷ்டகோணலாக இருக்கும். புதிதாக இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்ய போகிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி அடுத்த வருஷம் பண்றது நல்லது, சரிங்களா? திருமண வாழ்க்கையிலையும் வந்து பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு அப்படிங்கிறது கிடையாது. கூட்டாளிகளால் பிரச்சனை அப்படிங்கிறது உண்டு. நீங்க எதிர்பார்க்கிற லாபம், எதிர்பார்க்கிற விஷயம் எதுவுமே உங்களுக்கு வந்து கைக்கு வந்து அமராது. முக்கியமாக உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்காம நீங்க மிகவும் கஷ்டப்படக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்கும். எல்லா விதத்திலையுமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது டன் கணக்கில் காத்துக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் எப்போ உங்களுக்கு நெகட்டிவான தீமைகள் தரக்கூடிய தசாபுத்தி அமைப்புகள் கனெக்ட் ஆகி இந்த நேரத்துல உங்களுக்கு ஜென்மராகு ஏழரை சனி கனெக்ட் ஆகுறதுனால இது எல்லாமே சேர்ந்து குரு பகவானுடைய நன்மைகளை தடுத்து நிறுத்திடும். ஸோ இங்க வந்து குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு உங்க ஜாதகம் அலோ பண்ணணும். குரு பகவான் தரக்கூடிய நன்மைகளை உங்களுடைய சுயஜாதகம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்னதான் ராசி பலன்ல ஆஹா ஓஹோன்னு சொன்னாலும் ஒன்றும் ரிசல்ட் இருக்காது. ஆனா இதுவே பாசிட்டிவான ஒரு தசாபுத்தி கனெக்ட் ஆயிருச்சுன்னா உங்களுடைய புதிய முயற்சிக்கு கண்டிப்பாக சக்சஸ் உண்டு. நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா வந்து உங்களுடைய மதிப்பு மரியாதையும் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா கீழ்நிலைக்கு போய் இருந்தாலுமே இனிமே நீங்கள் மீண்டு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த பாசிட்டிவான ஒரு தசாபுத்தி அமைப்புகள் கனெக்ட் ஆகும்போது இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நீங்கள் அதை செய்து முடிக்க முடியும், சக்சஸ் பண்ண முடியும். உங்களுடைய பேரும் புகழும் அந்தஸ்தும் மீண்டும் உயர்ந்த நிலைக்கு வந்து எட்ட முடியும். ஸோ உங்கள் நிரூபிக்க முடியும், என்னால் என்ன முடியும், நான் என்ன பண்ணுவேன், என்னை பற்றி நீங்கள் தவறாக புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பேக் சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி ஒரு மாசான கம்பேக்கை வந்து கண்டிப்பாக கொடுக்க முடியும். அது எப்போ சுயஜாதகத்துல அதுக்கு உண்டான தசாபுத்தி கனெக்ட் ஆனுச்சுன்னா. இல்லைன்னா நீங்க மாசா கம்பேக் பண்றதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள் கீழே தள்ளி விட்டுரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளான் பண்ணி பேஸ்மெண்ட் இல்லாதனால லாக் ஆயிரும். ஸோ பேஸ்மெண்ட் எது அப்படின்னா உங்களுடைய சுயஜாதக அமைப்பு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ குரு பயிற்சி இப்படி இருக்குது, இதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் சாதிச்சிருவேன் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சாதிக்க முடியும். உங்களுடைய ஜாதகத்துல உள்ள தசாபுத்தி உங்களுக்கு ஒத்துழைத்தால். இந்த பாயிண்ட்டை மறந்துடவே கூடாது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நிறைய காயங்கள் இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு ஜென்மராகு மிக கடினமான சூழல்களை கொடுத்துருக்குது.
அதுலேயும் முக்கியமா 9 வருடங்களுக்கு முன்பு, 18 வருடங்களுக்கு முன்பு என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சிக்கி கொண்டிருந்தீர்களோ, நான் சொல்றது ஒரு மத்தியம வயது, ஒரு 40 வயது, 50 வயது, 60 வயது, இந்த வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களை நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி மிக கடுமையான சூழல்களை வந்து பார்த்து சந்திச்சிருப்பீங்க. அதை விட மிக கடுமையான சூழல் அப்படிங்கிறது இப்போ நீங்க கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியம வயது, ஒரு 30 வயதுல இருந்து 65 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் கண்டிப்பாக இதை மறுக்கவே முடியாது. நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 9 வருஷத்துக்கு முன்னாடி சில மாற்றங்கள் இருந்திருக்கும், 18 வருஷங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். 27 வருடங்களுக்கு முன்பு, அதாவது இப்போ உங்களுக்கு வயசு ஒரு 55 60ன்னு வைங்க, 27 வருடங்களுக்கு முன்பு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததோ அது எல்லாத்தையும் வந்து தாண்டி பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போ இருந்துகிட்டு இருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கான தசாபுத்தி நல்லா சூப்பரா கனெக்ட் ஆயிருச்சுன்னா அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து நீங்கள் பக்காவா சக்சஸ் ஆகி நிற்க முடியும். அதுக்கான சக்தியை கொண்ட வகையில உங்களுடைய குரு பெயர்ச்சி இந்த முறை இருக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த குரு பெயர்ச்சி தர்ற பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நல்ல தசாபுத்தி உங்களுக்கு கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. வாழ்த்துக்கள்.